பேச்சால், மனசால். அதில் என்னென்னு நீங்கள் லிஸ்ட்டு போட்டீங்க. இந்த மூணுத்தையும் செய்கிறது யார்? நீங்கள் தானே. நான் தான் செய்யணும். அது உடம்புக்குள்ளே தானே இருக்குது. என்ன ஆத்மான்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அவரும் செய்யணும். அதை இப்போ நீங்கள் தானே செய்திருக்கீங்க. ஆத்மா பேசாத, ஆத்மா எதுவும் நடக்காதே, இல்லை அதுக்கு சரியான பதில் அது இல்லை. அப்போ ஏதோ ஒன்று அறிவுள்ள பொருள் தான் இதெல்லாம் செய்ய முடியும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு அறிவுள்ள பொருள் இருந்தால் இதெல்லாம் செய்யுது. அந்த அறிவுள்ள பொருளுக்கு என்ன பேர்? உடம்பு உலகெல்லாம் அது உங்களுக்கு வந்து சம்பத் வெங்கடேஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கு. அதே அறிவுள்ள பொருள் வேற உடம்புல இருக்கும்போது போன பிறகு வேறு பேர் இருந்தது. அந்த பேரெல்லாம் நான் கேட்கல. உடம்பை சார்ந்த பேரோ அல்லது உங்கள் கல்வியை சார்ந்த பேரோ உங்களுடைய தொழிலை சார்ந்த பேரோ நான் கேட்கல. தொழில்னாக்கா நம்ம சொல்ல வேண்டியிருக்கோம், செக்யூரிட்டி, மெயின்டெனன்ஸு அப்படின்னு. நான் அந்த மாதிரியான தொழிலை பற்றி அதெல்லாம் கேட்குறேன். பேசுவதையும் நினைப்பதையும் உடலால் செய்வதையும் செய்து கொண்டிருக்கின்ற அறிவு பொருள் நீங்கள். அதுக்கு என்ன பேர்? சம்பத் வெங்கடேஷ் கிடையாது, ஆத்மாவும் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பேர் கொடுக்கணும் இல்லை? என்ன பேர் கொடுக்கலாம்? ஆ ஏங்க? அகங்காரம். இப்போ அகங்காரம் எதுவும் செய்யாமல் இருக்க முடியாது. செயல் இல்லாமல் அகங்காரம் இருக்க முடியாது. செயல் நின்று போச்சுன்னா அகங்காரமாக இல்லை, போயிடும். அகங்காரம் வந்துடுச்சுன்னா செயல் வந்துடும். இப்போ செயலும் அகங்காரமும் சேர்ந்தே தான் தோன்றும், சேர்ந்தே மறையும். நைட்டு தூங்கும்போது செயலெல்லாம் மறைஞ்சிடுது. பேச்சு, உடலால் செய்கிற செயல், எண்ணங்கள் எல்லாம் மறைஞ்சிடுது. உடனடியே அகங்காரமும் சுருங்கிடுது, இல்லாமல் போகல. அப்படியே கொடையெல்லாம் மடித்து வச்ச மாதிரி துணியை விரித்து வச்சுருக்கிறோம், அதை மடித்து கற்கை குட்டை சைஸ் மடித்து உள்ளே வச்சுட்டா மாதிரி இந்த அகங்காரம் மடிஞ்சுக்கும்.
இப்போ வந்து அறிவு பொருள் அதுக்கு உதிக்குது, மறையுது, ரெண்டு விதமாக விரியுது. முழுசாக உடம்பு முழுக்க விரிஞ்சுதுன்னா நனவு, மனதளவில் விரிஞ்சுதுன்னா கனவு, விரியாமல் அப்படியே மடங்கி இருந்ததுன்னா அது உறக்கம். இப்போ அகங்காரம் தான் தூங்குறது, அகங்காரம் தான் கனவு காண்றது, அகங்காரம் தான் நனவில் இருக்கிறது, அகங்காரம் தான் பேசுறது, செய்யறது, நினைக்கிறது. அதனால் அவனை வந்து ஜீவன்னு சொல்கிறான். அறிவுள்ளதானால அதில் ஜீவாத்மா அப்படின்னு சொல்கிறான். இந்த அகங்காரம் தான் தோன்றி மறையிறதாகவும் பல வேலைகளை செய்வதாகவும் கர்த்தா போக்தாவாக ஞாத்தாவாக எல்லாமே அவனுக்கு தான். கர்த்தாவாக அவன் சில காரியங்களை ஈடுபடுறான். அதனால் அந்த கா காரியத்தினுடைய பலனை அவன் அனுபவிக்கிறான். பாவ புண்ணியங்களுக்கு அவன் சொந்தக்காரன் ஆயிடுறான். ஏன்னா கர்மத்துக்கு அவன் சொந்தக்காரன், இல்லை பாவ புண்ணியத்துக்கு அவன் சொந்தக்காரன். அகங்காரம் தான் இப்போது பாவ புண்ணியங்களும் தர்ம அதர்மங்களையும் பிறப்பிறப்பையும் சொர்க்கலோக போக உயர்றதும் எல்லாமே அவன் தான் பண்ணுறான். அவனை ஜீவாத்மாங்கிறோம். இவனுடைய கார் கர்மங்களால் தான் அவனுக்கு இன்ப துன்பங்களும் விளையுது. அந்த ஜீவாத்மா அல்லது அகங்காரி கர்மங்களை செய்வதற்கும் பாவ புண்ணியங்களை ஈட்டுவதற்கும் அவன் அகங்காரியாக இருப்பதற்கும் இன்னொரு காரணம் இருக்குது. ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவனுடைய மூல அறியாமை, தன்னுடைய சொரூப அஜ்ஞானம், தன்னுடைய தன்மை எதுன்னு அவனுக்கு தெரியல, தன்னுடைய தன்மை இதுன்னு நினச்சிட்டான்.
சுயமதிப்பீடு.
அப்போது அது மட்டும் இல்லாமல் அவனுடைய விட்சேபம் இருக்குது.
சுயமதிப்பீடு.
என்னம்மா?
சுயமதிப்பீடு.
சுய மதிப்பீடு. இப்போ நாம் வேறு மாதிரி வச்சுக்குவோம், ராகத்வேஷம் வச்சுக்குவோம்.
ம்,
இப்போ அவங்ககிட்ட இருக்க விட்சேபம் வந்து ராகத்வேஷம். என்ன விட்சேபம்னா வெளிப்படுறது.
ம்.
சுய மதிப்பீடுங்கிறது வேறு, அந்த கண் த கணிப்பு, ஒரு எஸ்டிமேஷன், அது வேறு டாப்பிக்கில் வச்சுக்கலாம், அதுவும் கரெக்டு தான். இந்த இடத்துல நம்ம ராகத்வேஷம் வச்சுக்கணும். இப்போ அகங்காரத்தினுடைய ஒரே நோய் ராகத்வேஷம் தான். அதை நம்ம மோகம் அப்படிங்கிறோம்.
இந்த ராகத்வேஷம்தான் சோகமும் மோகமும் ஆகுது. மனசில் ஏற்படுகின்ற விருப்பெருப்புகள் புத்தியில் செயல்படும் போது அது மோகங்கிறோம். மனசில் ஒன்று பிடிக்குது, ஆனால் அது குறித்து ஒரு ந மதிப்பீடு நம்ம போடுறது வந்து புத்தி தான். மனசு வந்து அவாய்ட் பண்ணுது, இது எனக்கு க கசக்குதுன்னு. அதுக்கு ரெண்டு தான் தெரியும், ஒன்று பிடிக்குதுன்னா ஒன்று பிடிக்கலைங்கிறோம். பிடிக்கிற விஷயத்தில் சிலதெல்லாம் இருக்குது, பிடிக்காத விஷயமா இருக்குது. இதெல்லாம் மனசனுடைய தன்மைகள். இது ரெண்டும் பிடிக்குது பிடிக்காத ராகத்வேஷம், விருப்பு வெறுப்பு, வேண்டுதல் வேண்டாமை அப்படின்னு பிரிக்கிறோம். இது ரெண்டும் அகங்காரி தான். அதை நம்ம விட்சேபங்கிறோம். ஏன் எப்படி அது வேண்டுதல் வேண்டாமைன்னு சொல்லணும்னா, தன்னை ஆத்மான்னு தெரிஞ்சுக்கல. ஆத்மா தெரிஞ்சால் அவனுக்கு ஏன் வேண்டுதல் வேண்டாமே வருது? ஆத்மாவுக்கு வேண்டுதலும் இல்லை, வேண்டியது வேண்டாததும் இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆத்மா எப்படிப்பட்டது. இப்போ அஞ்ஞானமும் அது அவித்யாவும் ஆவரணமாக இருக்கிறதும் விட்சேபமாக இருக்கிறதும் அகங்காரம்தான். அகங்காரம்தான் ஆவரண விட்சேபம். அவன்தான் இந்த ஆவரண விட்சேபத்தினால பந்தப்பட்டு இந்த உலகத்தில் சரீரத்தோடு வாழ்ந்தான். மோட்சமும் அவனுக்கு தான். குரு சாஸ்திரமும் அவனை தான் பேசுது. ஆத்மாவுக்கு யாரும் உபதேசம் பண்ணுறதில்லை. குரு சாஸ்திரமும் ஆத்மாவுக்காக எழுதப்பட்டதில்லை, அகங்காரிக்கு தான் எழுதப்பட்டது. அகங்காரியை நம்ம அழிச்சாக்கா மோட்சம். அகங்காரி இருந்தால் அவன் வந்து எப்போவுமே கர்மத்தில் இருப்பான். உலகமும் அகங்காரியும் எப்பவும் சேர்ந்தே தான் இருக்கும். உலகம்னா வெளி உலகம் மட்டும் இல்லை, மன உலகமும் மன உலகமும் அதை கவனிக்கின்ற ஆத்மா அந்த அகங்காரியும் சேர்ந்தே இருப்பாங்க. அகங்காரி மட்டும் இருந்துக்கிட்டு உலகம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அகங்காரி ஒடுங்கிட்டான்னா மடிஞ்சிட்டான்னா உலகமும் இருண்டுடும். அப்போ தூக்கங்கிறோம். அகங்காரியை நம்ம அழித்தல் முக்தி. அகங்காரிங்கிறது ஒரு நிழல், ஒரிஜினல் வந்து ஆத்மா. அகங்காரி உண்மையிலே ஆத்மா தான். அஞ்ஞானத்தினால அவன் அகங்காரியாக பிஹேவ் பண்ணுறான். அவனுடைய அறியாமையினால் அவன் பிஹேவ் பண்ணுறான். ராஜான்றது தெரியாதனால இப்போதைக்கு அவன் பிச்சைக்காரனாக பிஹேவ் பண்ணுறான். அந்த பிஹேவியரில் தான் ஒரு வித்தியாசம் இருந்தால் அவன் தன்மையில் எந்த விதமான இதுவும் இல்லை. ஆத்மா பிஹேவியர்னால, பிஹேவியருங்கிறத இங்கே நம்ம விவகாரங்கிறோம். விவகார தசையில் ஆத்மா அகங்காரி ஆகிடும். விவகாரத்தை விடுறது தான் ஆத்மாவுக்கு போகிறது. அப்போ விவகாரத்தை விடுறது வந்து அகங்காரத்தை அழித்தல் அப்படின்னு. அகங்காரத்தை அழிச்சிட்டு அழிச்சிட்டுலாம் சொல்கிறாங்க நிறைய பேர். அப்படியெல்லாம் ஓஷோலாம் சொல்லுவாங்க, ஈகோ அப்படின்னு.
அழிக்கிறது யார்? அவன்தான். அது தற்கொலைக்கு சமம். தன்னையே அவன் எப்படி அழிப்பான்? அழிக்க முயற்சிக்கிறதே ஒரு அகங்காரத்தை உண்டாக்கிடும்.
அழிக்க முயற்சிக்கிறது அகங்காரத்தை உண்டாக்கும்.
யார் அழிக்கிறது அப்போ? அழிக்கிறது யார்?
தன்னை அழிக்கிறது யார்?
யார் அழிப்பாங்க?
அகங்காரம்.
ஆ, யார் அழிப்பாங்க?
அங்க தன்னையே.
அந்த முயற்சி பண்ணும்போதே அவன் இருந்தாகணும் இல்லை.
இருந்தாதான் அழிக்க முடியும்.
இப்போ கத்தியை தூக்குறதுக்கு அவன் வரணும் இல்லை. தன்னையே வெட்டுறதுக்குன்னா அவன் தான் முதல்ல கத்தி அவன் எடுக்கணும் இல்லை. அப்போ அகங்காரம் வேண்டாமா வேண்டாமா? அகங்காரத்தை கொல்றதுக்கு யார்? இன்னொரு அகங்காரம் வருமா? அதே அகங்காரம் தான் கொல்லணும். அந்த முயற்சியே நமக்கு அகங்காரத்தை வலுப்ப வலுப்படுத்துறதாயிடும். இப்போ என்னதான் நல்ல சாதனம்? அகங்காரத்தை அழிக்கிறது, ஆத்மாவில் கரைக்கிறது தான்.
ம்.
ஏன்னா அது அழிக்க வேண்டிய ஒரு உண்மையான பொருள் இல்லை. பாம்பை நம்ம அழிக்கணும்னு முயற்சி பண்ணுற மாதிரி இருக்குது.
சாட்சியா
அப்போ பாம்பை வந்து அழிக்கணும்னாலே பாம்பு உண்மைன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்போ அகங்காரத்தை அழிக்கிறோன்னு சொன்னாக்கா அகங்காரம் உண்மைன்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது அகங்காரத்தை அழிக்கிறது, அகங்காரத்துடைய பொய்த்தன்மையை கண்டுபிடிக்கிறது தான்.
சாட்சியா இருப்பா.
சாட்சி கூட அகங்காரம் தான்,
ஆத்மால
சாட்சியே அகங்காரம் தான். ஒரு பாவனை வந்து அவன் அகங்கார தன்மையை விடுறதுக்கு தான் சாட்சி பாவனை கொண்டு வரும். இப்போ சாட்சி ஆத்மா சாட்சியாக இருக்க போகிறது இல்லை. பான அபானம் ரெண்டுமே கிடையாது. அது பார்ப்பதும் இல்லை, அது பார்க்கப்படுவதும் இல்லை. ஆத்மா இந்த சாட்சியாக இருக்கிறது பார்க்குறதே அகங்காரம் தான். ஏன்னா அவன் பார்க்குறான்ல, பார்ப்பவன்கிற குவாலிட்டியே அகங்காரத்துக்கு தான்.
அங்க
பார்ப்பவன், அனுபவிப்பவன். இப்போ பெஸ்ட்டு என்ன? அகங்காரத்தை உண்மைப்படுத்தி அதை அழிக்க முயற்சி பண்ணும்போதே அது இன்னும் உண்மையாகிடுது, கெட்டியாகிட்டே இருக்குது. அதனுடைய பொய்த்தன்மையை மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி வந்து பொய் அப்படின்னு கயிறை பாம்பை தெரிஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த கயிறு அங்கேயே இருந்தாலும் கூட அகங்காரம் எழுந்துக்கிறது இல்லை, பாம்பு எழுந்துக்கிறது இல்லை. எப்போ வந்து இந்த அதிஷ்டானம் அகங்காரம் ஆத்மான்னு தெரிஞ்சிட்டோம்னா அகங்காரம் மட்டும் எழுந்துக்காது. நீங்கள் எல்லாரும் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் அகங்காரி தான் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆத்மா பற்றி நிறைய சொல்கிறோம், ஆனால் நான் தான் அதுன்னு சொல்லவே மாட்டேங்கிறேன். அப்போ தானே அகங்காரி அதுன்னு அர்த்தம். அகங்காரி தான் ஆத்மா அப்படின்னு நம்ம குரு சொன்னாலும் நீங்கள் அதை நிச்சயப்படுத்தணும். அனுதினமும் அகங்காரத்தை பற்றிய சிந்தனை நமக்கு இருக்கணும்.